1956ஆம் ஆண்டு தமிழகத்தின் தூத்துக்குடி மண்ணில் பிறந்து 1970 காலகட்டங்களில் தென்னிந்திய திரைவானில் சிறகடித்து பறந்த ஒரு தமிழ் பறவை நடிகை ப்ரமீளா அவர்கள். இவரை அரங்கேற்றம் ப்ரமீளா என்றுதான் இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் பரவலாக அழைக்கப்படுகிறது. தமிழ், மலையாளம், தெலுங்கு என்று 200க்கும் மேற்பட்ட படங்களில் கதாநாயகியாகவும் குணச்சித்திர வேடமாகவும் அதே நேரம் தன் கண்களால் மயக்கி ரசிகர்களை கிறங்க வைக்கும் ஒரு கனவு கன்னியாகவும் வலம் வந்தவர். இவருடைய திரைப்பயணம் என்பது 1971ஆம் ஆண்டில் இருந்து 1990ஆம் ஆண்டு வரை நீடித்தது. இவருடைய முதல் பட வாய்ப்பு என்பது எம்ஜிஆரின் அண்ணன் தயாரித்த மீனவன் மகன் என்ற படமாகும். ஆனால் அந்த படம் பாதியிலேயே நின்று போனது. அதன் பிறகு 1972ஆம் ஆண்டு இரண்டாம் பட வாய்ப்பாக தேசிய புகழ்பெற்ற இயக்குனர் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்த வாழையடி வாழை என்ற படமாகும். இந்த படம் பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பியதை. இந்த படம் தான் தமிழகத்திற்கு இவரை பெரிதாக அடையாளம் காட்டப்பட்டதை. அதன் பிறகு 1973இல் வெளிவந்த கே. பாலச்சந்தர் இயக்குனர் அவர்களின் அரங்கேற்றம் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்த இவருடைய பங்களிப்பு என்பது இவருடைய திரைப்பயணத்தில் ஒரு மிகப்பெரிய சவாலாகவே இருந்தது என்று சொல்லலாம். ஒரு கலைக்காக, ஒரு தரமான படைப்புக்காக ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்துவிட்டால் அவர்களுடைய சொந்த வாழ்க்கையையும் அதோடு ஒப்பிட்டு பார்ப்பது என்பது ஒரு சில ரசிகர்களின் இதயங்களில் கற்பனை கலவரங்களை ஏற்படுத்தி விடுவதும் உண்டு. இவருடைய திரைப்பட வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சில கதாபாத்திரங்கள் அமைந்து விட்டதால் இவரை ஒரு மயக்கும் மங்கை என்ற ஒரு தோரணையோடு பார்க்கும் ரசிகர் கூட்டமும் உண்டு. இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தர் அவர்கள் இவரை அரங்கேற்றம் படத்திற்காக அழைத்த போது அந்த கதாபாத்திரம் என் பொண்ணுக்கு வேண்டாம் என்றும் நீங்கள் வேறு யாரையாவது போட்டு நடிக்க வையுங்கள் என்றும் இயக்குனர் பாலச்சந்தர் அவர்களிடம் உறுதியாக சொன்னார் நடிகை பிரமிளாவின் தந்தை. இருந்தாலும் இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் இந்த படைப்பின் தரத்தையும் அந்த கதாபாத்திரத்தின் வலிவையும் பொறுமையாக அவரிடம் எடுத்துச் சொல்லி அதன் பிறகு அரை மனதோடு சம்மதிக்க வைத்து அரங்கேறிய படம்தான் இந்த அரங்கேற்றம் என்பது அன்றைய காலத்தில் இந்த படத்தை பார்த்த ரசிகர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு ஐயங்கார் வீட்டில் பிறந்து ஒரு விலை மாதுவாக நடிக்கும் ஒரு கதாபாத்திரம் என்றாலும் இவருடைய 15வது வயதில் இப்படி ஒரு பிரமிப்பான நடிப்பை எப்படி வெளிப்படுத்தினார் என்பதை நினைத்து பார்க்கவே ஒரு பிரமிப்பாகத்தான் இருக்கின்றதை. ரசிகர்களின் இதயங்களை கசக்கி பிழிந்து கண்ணீர் பாயாத கன்னங்களும் உண்டோ என்று திரையரங்குகளில் ஒருவருக்கு ஒருவர் திரும்பி பார்க்க வைத்த ஒரு அசாதாரண படைப்புதான் இந்த அரங்கேற்றம் என்ற திரை காவியம். தன் குடும்ப சூழ்நிலைகளால் வெறும் 8ஆம் வகுப்போடு தன் பள்ளி புத்தகங்களை மூடிவிட்டு திரைத்துறையில் காலடி எடுத்து வைத்தவர் இந்த தாரமங்கை. பழம்பெரும் வில்லன் நடிகர் எஸ்.ஏ. அசோகன் அவர்கள் இவருடைய குடும்ப உறவினர் ஆவார். நடிகை ப்ரமீளா அவர்கள் வாழையடி வாழை என்ற திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தும் அவர்கள் குறிப்பிட்ட தேதிகளை ஒதுக்கி கொடுக்க முடியாமல் போனதால் அந்த வாய்ப்பு இவரை விட்டு கை நழுவி போனதை. இதனால் எம்ஜிஆர் அவர்களுடன் நடிக்க முடியாமல் போனதே என்ற வருத்தம் மனதில் இப்போதும் உண்டு. மற்றபடி சிவாஜி, ரஜினி, கமல் என்று அனைவருடைய படங்களிலும் வலுவான கதாபாத்திரங்களில் நடித்த இந்த தாரமங்கைக்கு நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடன் நடித்த தங்க பதக்கம் என்ற திரைப்படமும் ரஜினி அவர்களுடன் நடித்த சதுரங்கம் என்ற திரைப்படமும் மிகவும் குறிப்பிடத்தக்கவையாகும். இப்படி 100க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் மாறுபட்ட கதாபாத்திரங்களில் பட்டையை கிளப்பியிருந்தாலும் இவருடைய பெயரை குறிப்பிடும் போதே அரங்கேற்றம் பிரமீளா என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். அந்த அளவிற்கு அரங்கேற்றம் திரைப்படத்தில் வரும் அந்த லலிதா என்ற அந்த கதாபாத்திரத்தின் படைப்பு இன்றளவும் ரசிகர்களின் இதயங்களில் வேரூன்றி கிடக்கின்றது. இவர் திரைத்துறைக்கு வருவதற்கு முன்பு இவருடைய நிஜ வாழ்க்கையின் ஆரம்ப காலகட்டங்களில் இவருடைய குடும்பத்தில் இவருடைய தந்தைக்கு ஏற்பட்ட தொழில் நஷ்டம் காரணமாக குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்ளலாமா என்று யோசித்த வாழ்க்கையின் கடைசி விளிம்பில் இருந்து தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக திரைத்துறையில் காலடி எடுத்து வைத்து அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கை என்று அனைவரது உயிர்களையும் காப்பாற்றிய ஒரு கவசம்பூவாக தன் குடும்பத்தின் மானத்தை காப்பாற்றிய ஒரு கவரிமான் தான் இந்த தாரமங்கை பிரமீளா அவர்கள். இப்படி இவர் சம்பாதித்த பணத்தை வைத்துக் கொண்டு இவருடைய தந்தை ஒவ்வொரு தொழிலாக நடத்தி கொண்டு வந்து அதிலெல்லாம் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டு வந்ததை மேலும் இவருக்கு பல மன வருத்தங்களை ஏற்படுத்தி கொடுத்ததை. இப்படி தன் மகள் சம்பாதித்த பணத்தை எல்லாம் நான் வீணடித்து விடுகிறேனே என்று தந்தை அமல்தாஸ் அவர்கள் மனதளவில் மிகவும் கவலைக்குள்ளானார். இந்த மன அழுத்தம் காரணமாகவே அவர் உடல்நலக்குறைவுக்கு ஆளானார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் இந்த தாரமங்கை கையில் எஞ்சியிருக்கும் கொஞ்சம் பணத்தை வைத்துக்கொண்டு திரைத்துறையில் தன்னை அறிமுகப்படுத்திய இயக்குனர் KS Gopalakrishnan அவர்களிடம் எங்களுக்கு ஒரு படம் இயக்கி தாருங்கள் என்று ஒரு சொந்த பட தயாரிப்பில் ஈடுபட்ட ஜட்ஜ்மெண்ட் என்று பெயரிடப்பட்ட அந்த படம் முடியும் தருவாயில் தன்னுடைய தந்தையின் மரணத்தை சந்திக்க நேரிட்டார். இப்படி தந்தையின் மரணத்தை தொடர்ந்து அந்த படத்தில் சரியான கவனத்தை செலுத்த முடியாமல் அந்த படத்தின் உரிமையை பிரதிபலன் எதுவுமே வாங்காமல் அந்த இயக்குநரிடமே ஒப்படைத்துவிட்டு அந்த படத்திலிருந்து தன்னை விலக்கி கொண்டார். இந்த தாரமங்கை அந்த படத்திற்காக பணம் எதுவும் கேட்கவில்லை என்றாலும் இயக்குனர் KS Gopalakrishnan அவர்கள் அந்த படத்திற்காக செலவழித்த பணத்தை பின்னொரு நாளில் இயக்குனர் அவர்கள் பிரமீளாவிற்கே திருப்பி கொடுத்தார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இதை தவிர இவர் 50க்கும் மேற்பட்ட தெலுங்கு படங்களிலும் 60க்கும் மேற்பட்ட மலையாள திரைப்படங்களிலும் கதாநாயகியாக வலம் வந்தவர். இப்படி கரிம்பனா என்ற ஒரு மலையாள திரைப்படத்தில் நடிக்கும் பொழுது இன்றைய மலையாள சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டிருந்து படப்பிடிப்பின் பொழுது ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்த மறைந்த நடிகர் ஜெயன் அவர்களுடன் நெருக்கமான காட்சிகளில் நடிக்கும் பொழுது நடிகர் ஜெயன் அவர்கள் மிகவும் கூச்சப்பட்டதற்காக, என்ன ஜெயா, இது வெறும் நடிப்பு தானே, எதற்காக கூச்சப்படுகிறீர்கள் என்று சொல்லி நடிகர் ஜெயன் அவர்களுக்கு தைரியம் கொடுத்து நடிக்க வைத்தாலும் இந்த படம் முடியும் வரை அந்த கூச்சம் என்பது அவரை விட்டு போகவே இல்லை என்று நடிகை பிரமீளா அவர்கள் அன்றைய பத்திரிகைகளில் குறிப்பிட்டதும் உண்டு. இவர் தூத்துக்குடியில் பிறந்த ஒரு கிறிஸ்துவ தமிழ் பெண்ணாக இருந்தாலும் இவருக்கு எப்போதுமே மலையாள திரைப்படங்களின் மீது ஒரு ஆர்வமும் மரியாதையும் உண்டு. இவருக்கு நடித்த மலையாள படங்களில் இவருக்கு மிகவும் பிடித்தமான படம் ஆரவம் என்ற திரைப்படம் ஆகும். அதற்கு அடுத்தபடியாக அங்கீகாரம் என்ற ஒரு மலையாள திரைப்படமும் இவருடைய திரைப்பட வாழ்க்கையில் இவருக்கு மறக்க முடியாத ஒரு திரைப்படம் என்றும் குறிப்பிடுகிறார். இந்த திரைப்படத்தில் நடிகை பிரமீளாவுக்கு மகளாக நடிகை ஸ்ரீதேவி அவர்கள் நடித்திருப்பார். இப்படி காந்தி பூட்டின தேசம் என்ற படத்திற்காக தெலுங்கு நியூ ஃபைண்ட் என்ற விருதும், ஆந்திர மாநிலத்தின் சிறந்த நடிகைக்கான விருதும், அன்றைய அரங்கேற்றம் திரைப்படத்திற்காக பெஸ்ட் ஆக்ட்ரஸ் விருதும், Lux Supreme Award, Filmfare Award, Film Fans Award என்று பல விருதுகளை தட்டிச் சென்ற இந்த தாரமங்கை அன்றைய ஹிந்தி சூப்பர் ஸ்டார் ராஜ் கபூர் அவர்களிடம் ஒரே மேடையில் 8 விருதுகளை வாங்கிய பெருமையும் இவருக்கு உண்டு. இப்படி 1990ஆம் ஆண்டு கடைசியாக நடித்த முதலாளி அம்மா என்ற திரைப்படத்திற்கு பிறகு தன்னுடைய நடிப்பிலிருந்து ஓய்வு பெற்று அமெரிக்காவில் இருக்கும் தன் அண்ணனுடன் குடியேறினார். அண்ணன் தேடிக் கொடுத்த வெள்ளக்கார மாப்பிள்ளையை கரம் பிடித்து மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்தி கொண்டு வந்தாலும் தங்களுக்கு என்று ஒரு வாரிசு வேண்டாம் என்ற கணவரின் விருப்பத்திற்கு இணங்கி தன்னுடைய அண்ணன் பிள்ளைகளை தங்கள் பிள்ளைகளாக நினைத்து அவர்களுக்காக பணிவிடைகள் செய்து கொண்டும் அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா மாகாணத்தில் இவருடைய கணவர் ஒரு செக்யூரிட்டி ஏஜென்சியில் ஒரு பெரிய அதிகாரியாக இருப்பதால் இவருடைய கணவருடன் சேர்ந்து துப்பாக்கி சுடுதல், மலையேறுதல், கனரக வாகனங்கள் ஓட்டுதல் என்று வாழ்க்கை பாதுகாப்புக்கான அனைத்து பயிற்சிகளையும் மேற்கொண்டு அமெரிக்க போலீஸ் அகாடமியின் பாராட்டுக்களை பெற்று தமிழகத்துக்கு பெருமை சேர்த்து தந்தார் இந்த தாரமங்கை.